வணக்கம். திருப்பட்டூர் பத்தி, திருப்பட்டூர் கோயில் பத்தி நான் எழுதியிருந்த புஸ்தகத்தை நிறைய பேர் படிச்சிருக்காங்க, நிறைய பேர் எங்கிட்ட கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ கோவில்ல விற்பனைக்கு இல்லை, இருந்தாலும் தேடி தேடி பார்த்துட்டு சார் நீங்க எழுதின புக்கு இருக்கான்னு சொல்லிட்டு நான் பின்னாடி அட்டையை பார்த்தேன், உங்க முகம் இருந்துச்சுல, எல்லாம் ஞாபகம் இருக்கு அப்படின்னாங்க. இதுல என்ன பெரிய சந்தோஷமான விஷயம்னாக்க, திருப்பட்டூர் பற்றி நான் எழுதிய அந்த புத்தகம் ஆஹ் பல நண்பர்களால, நான் எனக்கு தெரியாது, அவங்க என்னுடைய நண்பர்கள் கிடையாது, ஒரு வாசகர்கள். ஆனா அவங்கெல்லாம் தன்னுடைய கல்யாண நாள், பிறந்த நாள் அப்படிங்கிற சமயத்துல ஒரு இருபது புக்கு இருபத்தைந்து புக்குன்னு வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வர்றவங்களுக்கு கேக்கு வெட்டி கொண்டாடுற அந்த தருணத்துல எல்லாருக்கும் பரிசா அந்த புத்தகத்தை கொடுக்கறத வழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற அந்த புத்தகத்துல இருக்கிற என்னுடைய நம்பரை வச்சுக்கிட்டு இப்ப பேசினவங்கெல்லாம் உண்டு. எப்பயோ நாலு வருஷங்களுக்கு முன்னாடி, ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி திருப்பட்டூர் புத்தகங்கள், அந்த திருப்பட்டூர் புத்தகங்கள் அந்த தொடர் நான் எழுத ஆரம்பிச்சு அந்த கூட்டம் எங்கிருந்தெல்லாமும் வந்தது. எழுத்து சித்தர் என்னுடைய குருநாதர் பாலகுமாரன் சார் வந்து ஒரு நாள் போன் பண்றாரு, டேய் அந்த திருப்பட்டூர் திருப்பட்டூர்னு நீ சொல்லிட்டே இருக்கிய, நீ எழுதிட்டு இருக்கிய, அந்த கோயிலுக்கு போறோம், இப்ப சமயபுரம் தாண்டியாச்சு, அந்த கோயிலுக்கு போறோம் அப்படின்னு சொன்னப்ப, சார் இதை நான் இப்ப சொல்லிடுறேன் சார் அப்படின்னு சொல்லி அங்க சார் வராரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற குருக்கள்கிட்ட, கிளர்க்கு அவங்க அவங்கள்ட்டெல்லாம் நான் சொன்னேன். அப்போ சாரு வந்து நல்லா ரிசீவ் பண்ணுவாங்க. ஏன்னா சாருடைய ரீ ரீடர்ஸ் எங்கே பார்த்தாலும் இருப்பாங்க. அப்போ சார் பார்த்துட்டு அவர் என்கிட்ட வெளியில வந்துட்டு தரிசனம்லாம் பண்ணி முடிச்சுட்டு வெளியில வந்துட்டு சார் சொன்னார், டே என்னடா ராம்ஜி என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னாரு. சார் என்ன சார்? ஏண்டா ஒரு சிவன் கோவிலை பொறுத்த வரைக்கும் திங்கக்கிழமை கூட்டம் இருக்கும், இல்லாட்டினா பிரதோஷத்தன்னைக்கு கூட்டம் இருக்கும், மிஞ்சி மிஞ்சி போனால் ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் வரும். ஆனா என்னடா புதன்கிழமை அவ்வளோ கூட்டம்டா, என்ன பண்ணிட்டு வச்சிருக்க? I love you Ramji, உன்னுடைய எழுத்து வந்து அசைக்க முடியாத ஒரு எழுத்துரா ராம்ஜி, நீ நன்னா இருப்படா, சௌக்கியமா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பாலகுமாரன் சார் சொன்னாரு. ஒரு புதன்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோவில்ல, ஆஞ்சநேயர் கோவில்ல சக்கரத்தாழ்வாரை தரிசிக்கிறதுக்கு அப்படின்னு தான் கூட்டம் இருக்கும். ஆனா திருப்பட்டூர் பற்றி நான் எழுதிய பிறகு வியாழக்கிழமை அன்னைக்கு கூட்டம்ங்கிறத தாண்டி, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கூட்டம்ங்கிறத தாண்டி எங்க பார்த்தாலும் எல்லா கிழமையிலையும் அங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல அதுல ஒரு அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதான் இந்த வீடியோனுடைய கடைசியில நான் சொல்றேன், இல்ல நாளைக்கு அதை பத்தி விரிவாக கூட சொல்றேன். சரி, திருப்பட்டூர் திருக்கோவில் அந்த சென்னையிலேருந்து பைபாஸ் சாலையில திருச்சியை நோக்கி போயிட்டு இருக்கும்போது பெரம்பலூர் தாண்டி செட்டிக்குளம் தாண்டி சிறுகனூர் அப்படின்னு ஒரு ஊர். சிறுகனூர்லேருந்து ஒரு இருபத்தி எட்டுக்கு அஞ்சு கிலோமீட்டர்ல வந்து திருப்பட்டூர் கோயில் இருக்கு. அஞ்சு கிலோமீட்டர் உள்ள நுழைஞ்ச உடனே ஊர் வந்துடும். ஊருக்கு நடுவில் பிரம்மபுரீஸ்வரர் கோவில் வந்துடும், பிரம்மா கோயில் வந்துடும். அப்படியே பின்னாடி போனாக்க அங்கதான் வியாகரபாதர் வழிபட்டு தவம் இருந்த அந்த புண்ணிய கஷேத்திரம் வந்துரும் காசி விஸ்வநாதர் கோவில். அங்க இருக்கிற சுவாமிக்கு காசி விஸ்வநாதர்னு பேரு, அம்பாளுக்கு விசாலாட்சின்னு பேரு. அங்க வில்வ பறிக்கணுங்கிறதுக்காகவே புலியின் கால்களை வரமாக பெற்ற வியாக்ரபாத முனிவரை வந்து அங்க சின்ன சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்றாரு, ஸ்படிகலிங்கம். அப்படி வச்சு பூஜை பண்ணும்போது அங்க தண்ணி இல்லாம இருக்கு. திருக்குளம் அமைஞ்சதுன்னு சொன்னேன் இல்லையா, வியாக்ரபாதர் அப்படி அடிச்சு குளம் வந்தது இல்லையா, அதுக்கு காரணம் இருக்கு. ஏன் அப்படி அடிச்சார்? அபிஷேகத்துக்கு தண்ணி இல்லை, குளம் வ வத்தி போயிடுச்சு. என்னடா இது அப்படின்னு தவிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தா அந்த கங்கா தேவியினுடைய அந்த ஒவ்வொரு ஜலத்துக்கும் ஒரு வாசம் இருக்கு இல்லையா, தாமிரபரணி தண்ணிக்கு வாசம் இருக்கு இல்லையா, காவிரி தண்ணிக்கு ஒரு நறுமணம் நம்ம மூக்குல தொடும் இல்லையா, அந்த காவிரி நீரை அப்படி அள்ளி குடிக்கும் போதே நம்ம மனசு அப்படி எப்படி இருக்கும். நான்லாம் காவிரிக்காரன், காவிரி ஆத்து படுகையில நான் வாழ்ந்தவன். ஆஹ் அதே போல கங்கை நீர், கங்கை நீர் வந்துட்டு இருக்கும்போது வானத்துல கங்கை நீர் வந்துட்டு இருக்கு. ஆஹ் அந்த ஸ்மெல் வந்து வியாகரபாதருக்கு தெரியுது. கங்கை நீர் வானத்திலையா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு யானை பறந்து வந்துட்டு இருக்கு. யானை எவ்வளவு பெருசு, ஒரு குருவி மாதிரி ஒரு கிளி மாதிரி அந்த யானை பறந்து வந்துட்டு இருக்கு. அந்த யானையினுடைய துதிக்கையில வந்து ஜலம் இருக்கு, கங்கா ஜலம், பாத்திரத்துல கங்கா ஜலம் எடுத்துட்டு வராங்க. போய் பார்த்துடுறாரு, ஓ யானை எடுத்துட்டு வருது, அடடா யானையினாக்கவே தெய்வாம்சம் தானே, யானையினாலே கணபதியோட அம்சம் தானே அப்படின்னு சொல்லிட்டு யானையை வந்து கூப்பிடுற, கஜமுகா கஜமுகா அப்படின்னு கூப்பிடுற. யானை அப்படியே பாக்குது, தலையை தலையை சிலுப்பி என்ன அப்படின்னு அங்கேருந்து கேட்குது. ஆனா தன்னுடைய ஸ்பீடை அது குறைக்கவே இல்லை. எனக்கு சிவ வழிபாடு செய்யணும், சிவ பூஜை பண்ணணும், ஆனா தண்ணி இல்லை, கொஞ்சம் கங்கா தீர்த்தம் எடுத்துன்னு போற போல இருக்கு, கொஞ்சம் குடுப்பா அப்படின்னு யானை கிட்ட அப்படி கேட்கிறார். யானை சொல்லுது, ஆட போயா நீ வேற, நாங்க வந்து இந்த இந்த இதை வந்து டெய்லி எடுத்துட்டு போறத வழக்கமா வச்சிருக்கேன், இன்னைக்கு டைம் ஆயிடுச்சியா, எங்க எடுத்துட்டு போற? ஜம்புகேஸ்வரருக்கு, திருவானை திருவானைக்கா ஜம்புகேஸ்வரருக்கு இந்த கங்கா தீர்த்தத்தை எடுத்துட்டு போறேன் அப்படின்னாங்க. திருச்சிக்கு உள்ளார இருக்கிற ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்துல இருக்கிற திருவானைக்காவல் அப்படிங்கிற கோவில்ல ஜம்புகேஸ்வரர் கோவில் குடி குடிகொண்டிருக்கிறாருங்கிறது நமக்கு தெரியும். அகிலாண்டேஸ்வரின்னு அகிலத்தையே காக்கிற அந்த தெய்வம் தேவி அங்க இருக்கிறாங்கிறது நமக்கு தெரியும். யானை வழிபட்ட ஸ்தலம், சிலந்திக்கு வரம் பெற்ற ஸ்தலம் அப்படின்னு நிறைய பெரிய புராதன பெருமைகள் கொண்ட திருவானைக்காவலுக்கு தினமும் கங்கையால கங்கை நீர் எடுத்துட்டு போறத வழக்கமா வச்சுட்டு இருக்கிற அந்த யானை இதை பார்த்துட்டு அவர் கேட்கிறாரு, நீ உனக்கெல்லாம் தரமாட்டேன், இதுல ஒரு துளி கூட உனக்கானது கிடையாது, என்னுடைய பூஜைக்கானது, என்னுடைய சிவத்துக்கானது, என்னுடைய ஜம்புகேஸ்வரருக்கானது அப்படின்னு அந்த யானை சொல்ல தாங்க முடியாம அழற.
ஒரு சொட்டு, ஒரு சொட்டுங்கிறார். அதெல்லாம் முடியாது அப்படின்னாங்க. இங்க ஒரு சொட்டு கண்ணீர் எவ்வளவு வலிமையானது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. அடுத்தவர்களுடைய கண்ணீர், அடுத்தவர்களுடைய அழுகை, இதெல்லாம் இங்க விமர்சனமா தான் பார்க்கப்படுது. அந்த ஒரு ஒருத்தர் அழறாருன்னா ஏன் அழறாரு, எவ்வளவு பெரிய துக்கம் அப்படின்னு இங்க புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான புத்தியே இல்லை. புத்தி இருந்தா தானே புரிஞ்சிக்க முடியும், மனசே இல்லை. மனசு இருந்தா தானே தெரிஞ்சுக்க முடியும். ஆனா இந்த யானை கல் நெஞ்சம் படைச்ச யானையா இருக்க அப்படின்னு சொல்லி வியாகரபாதர் ரொம்ப வேதனைப்படுறாரு. என்னப்பா இதுல பாத்தீங்கன்னா நீங்க பெருமாள் மற்ற தெய்வங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்தாக்க பெரிய சோதனைகள்லாம் இருக்காதுங்க. ஆனா இந்த சிவ வழிபாட்டுல மட்டும்தான் ஏகப்பட்ட சோதனைகள். இந்த நெத்தியில விபூதி பட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு நீ சிவாய நமக சிவாய நமகன்னு சொல்லி சிவன் சிவ வழிபாடு செய்யறவங்களுக்கு தான் பக்தர்களை சோதனைப்படுத்திக்கிட்டே இருப்பார், டெஸ்ட் வச்சுக்கிட்டே இருப்பார் சிவன். கடுமையான வாத்தியார், ஹெட்மாஸ்டர். அப்படி ஒரு ஹெட்மாஸ்டர் தான் சிவன். ஏப்பா நீ எனக்கு எவ்வளவு சோதனை கொடுக்கணுமோ அவ்வளவு சோதனை கொடுக்குறியா நீனு, உனக்கு அதனால நான் அபிஷேகத்தை நிறுத்திடுவேன், நான் தண்ணி இல்லைன்ட்டு அப்படின்னு சொல்லி கதர்றாரு, கோவப்படுறாரு அந்த சிவலிங்கத்தை பார்த்து. இத்தினூண்டு சிவலிங்கம், ஸ்படிகலிங்கம் இத்தினூண்டு, அதுக்கு இத்தினூண்டு தண்ணி வேணும். அதுக்காக கோபப்பட்டு யானை நீ பாட்டுக்கு போறிய, நீ அங்க இருக்கிற ஜம்புகேஸ்வரர் வேற, இங்க இருக்கிற சிவலிங்கம் ஸ்படிகலிங்கம் வேறயா, எல்லாமே சிவம் தான், எங்க பார்த்தாலும் சிவம் தான், போய் உன் நேரம் நான் அப்புறம் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவர் அங்க கோபமா யானைகிட்ட சொல்லிட்டு கட்டுப்போட, இதோ இப்ப நான் உருவாக்கி இன்னைக்கு வத்தி போயிருக்கிற இதெல்லாம் சிவபெருமானுடைய லீலை தான் வத்தி போயிருக்கிறதுக்கு. இங்க நான் வந்து சிவனை வேண்டிக்கிட்டு நான் என் காலால ஓங்கி ஒரு மிதி மிதிப்பேன், இங்க தண்ணி வரணும். அதுவும் சாதாரண தண்ணிலாம் இல்ல, பக்கத்துல இருக்கிற காவிரி தண்ணிலாம் இல்ல, கங்கை நீர் இங்க வரணும். ஆமா, அப்பதான் நான் பூஜை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கோபத்தோட நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி டம்முன்னு அடிக்கிறார். ஒரே அடிதான், அப்படியே ஒரு ஊத்து மாதிரி, அப்படியே ஊற்று அப்படி புனல் அப்படி வருமே அது மாதிரி தண்ணி பீச்சிட்டு அடிக்குது. அந்த குளம் முழுக்க தண்ணி நிரம்பிட்டே இருக்கு. அப்படியே சந்தோஷத்தோட அப்படியே கங்காதேவி உனக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி தலையில விட்டுக்கிறாரு, கண்ணில் ஊத்திக்கிறாரு, நெஞ்சில தடவிக்கிறாரு, அப்படியே கையில கீழெல்லாம் தடவிட்டு, சிவா என்னுடைய சிவனே, என்னுடைய சிவனே, உனக்கு அபிஷேகம் செய்யறதுக்கு கங்கையிலிருந்து தண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஜம்புகேஸ்வரருக்கு மட்டும் இல்ல, உனக்கு கொண்டு வந்திருக்கேன். கங்கா கங்கா நீருக்கு பக்கத்துல, கங்கா நதிக்கு பக்கத்துல இருக்கியே காசி விஸ்வநாதா, அந்த காசி விஸ்வநாதரே இங்க வந்துட்டார். கங்காய் கங்கையே வந்துருச்சுன்னா காசி விஸ்வநாதா நீ வரமாட்டியா அப்படின்னு வேண்டிக்கிட்டு மனம் குளிர அழுதுகிட்டே ஆனந்த கண்ணீர். இப்ப அவருக்கு ஆனந்த கண்ணீர், அப்படியே சந்தோஷமா இருக்கார். அப்படியே ஆடுறார், அந்த சிவலிங்கத்தை நெஞ்சில வச்சுட்டு ஆடுறார். எப்படி தில்லையில பதஞ்சலி முனிவருக்கும் எனக்கும் நீ காட்சி கொடுத்து ஆடினிய ஒரு ஆட்டம், உன்னுடைய திருநடனத்தை காமிச்சியே தில்லை அம்பலா, நானும் இப்ப அதே போல ஆடுறேன்னு கூத்தாடுறாரு. அந்த ஆனந்த கூத்தாடுறதுன்னு சொல்லுவோமே, அப்படி ஆடுறாரு, நடராஜர் போல ஆடுறார். அப்படி ஆடிட்டு இருக்கிற சமயத்துல இங்க இருக்கிற காற்று அப்படியே தவழ்ந்து போய் சிதம்பரம் திருத்தலத்துக்கு வந்து அடையுது. இங்க இருக்கிற அந்த கங்கை தீர்த்தத்தினுடைய அந்த நறுமணம் அங்க போய் தொடுது. அங்க போய் தொடுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இங்க திருக்குளம் அமைக்கப்பட்டது எங்க? திருப்பட்டூர்ல காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு பக்கத்துல. அந்த அத இப்படி பறவை பார்வையில பார்த்தோம்னாக்க, அதாவது யானை போற மாதிரி அப்படி போய் அப்படி பார்த்தோம்னாக்க, அந்த குளம் இன்னைக்கும் ஒரு புலியின் கால்பட்ட வடிவத்தை போலவே அது இருக்குங்கிறது அமானுஷ்யமா, அதிசயமா, ஆச்சரியமா, வினோதமா, சிவ பலனா, சிவ புண்ணியமா, சிவ விளையாட்டா? அடுத்தாப்புல சிதம்பரத்துக்கு போய் தொட்டுச்சு இல்லையா, அதை பத்தின ஒரு விஷயத்த நாளைக்கு பேசுறேன். அதே போல நிறைய பேர் கேட்டீங்க திருப்பட்டூர் பத்தி இன்னும் சில விஷயங்கள் ஆரம்பத்துல சொன்னீங்களே என்னன்ட்டு, இதை கொஞ்சம் விரிவாவே உங்ககிட்ட நான் பேசுறேன். தொடர்ந்து பேசுவோம், எங்க போயிட போறோம் நம்ம. திருப்பட்டூர் பத்தி நான் இந்த ஒரு பல ஆய்வுகள் மேற்கொண்டு திருப்பட்டூர் பற்றி நான் தெரிந்து கொண்ட விஷயங்களை புத்தகமாக எழுதி வைத்திருக்கிற அந்த ஆவணப்படுத்தியிருக்கிற அந்த விஷயங்களை உங்களோடு பகிர்ந்துக்கிறத தவிர இந்த ஜென்மத்துல எனக்கு வேற எந்த சந்தோஷமும் எனக்கு கிடையாது. வியாகிரபாதரே உன் திருவடி சரணம். அந்த சித்த புருஷரை மனசார பிரார்த்தனை செய்வோம். குரு வாரம் அப்படிங்கிற நாள்ல எல்லாம் வியாகிரபாதரை மனசார வேண்டிக்கங்க. அந்த புலியின் கால்கள் ஓங்கி அடித்தது போல நம்மை சுத்தி இருக்கிற தீய சக்திகளை அடித்து துவம்சம் பண்ணுவார் வியாக்கிரபாத முனிவர். வணக்கம்.